வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னா, தலைநகர் சென்னையில் இருந்து தஞ்சாவூர், விவசாயத்திற்கு பேர் போன தமிழகத்தின் நெற்களஞ்சியமான தஞ்சாவூருக்கு எத்தனை ரயில்கள் இருக்கிறது, அது தினசரி ரயிலா வாராந்திர ரயிலா, இந்த டீட்டெயில் எல்லாம் வேணும் அப்படின்னு ஒரு நண்பர் கேட்டிருந்தார். அவருக்கு விடை சொல்லும் விதமாகத்தான் இந்த வீடியோ. நிச்சயமாக சொல்லணும் அப்படின்னா, தலைநகர் சென்னையிலிருந்து தஞ்சாவூருக்கு நிறைய ரயில்கள் இருந்து கொண்டிருக்கிறது. தஞ்சாவூர் வரைக்கும் இயங்கக்கூடிய ஒரே ஒரு ரயில் மட்டும்தான். அது தவிர்த்து மற்ற ரயில்கள்லாம் இருக்கிறது. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அப்படி நீங்கள் சென்னை எக்மோரில் இருந்து காலையில் வந்துட்டீங்க அப்படின்னா முதல் ரயிலாக தஞ்சாவூருக்கு செல்லக்கூடிய ரயில் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா சோழன் எக்ஸ்பிரஸ் ரயில். சென்னை எக்மோரிலிருந்து திருச்சி வரைக்கும் இயங்கக்கூடிய இந்த ரயிலானது காலையில் 7:45 மணிக்கு. இதெல்லாம் புதிய கால அட்டவணையின் பிரகாரம் ஜனவரி 1ஆம் தேதி முதல் நடைமுறைப்படுத்தப்பட்ட கால அட்டவணையின் பிரகாரம் இயங்கக்கூடிய ரயில் காலையில் 7:45 மணிக்கு கிளம்பி அன்னைக்கு நண்பகல் 1:36 மணிக்கு தஞ்சாவூரை சென்றடைகிறது. அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயின் நம்பர் 20896 புவனேஸ்வரிலிருந்து ராமேஸ்வரம் வரைக்கும் செல்லக்கூடிய ரயில். இது வாராந்திர ரயில் தான். இந்த ரயில் ஒவ்வொரு சனிக்கிழமையுமே சென்னை எக்மோரிலிருந்து கிளம்பக்கூடிய நேரம் காலையில் 8:25 மணிக்கு கிளம்புது. அன்னைக்கு நண்பகல் 2:33 மணிக்கு தஞ்சாவூரை சென்றடைகிறது. தஞ்சாவூர்லேருந்து திருச்சி போய் அங்கே இருந்து ராமேஸ்வரம் செல்லக்கூடிய ரயில். அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயின் நம்பர் 22536 காசிக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய பெனாரஸில் இருந்து ராமேஸ்வரம் வரைக்கும் இயங்கக்கூடிய இந்த ரயில் ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் காலையில் 8:30க்கு சென்னை எக்மோரில் இருந்து புறப்படுகிறது. அன்னைக்கு மதியானம் 2:33 மணிக்கு தஞ்சாவூரை சென்றடைகிறது. அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயின் நம்பர் 22614 அயோத்தி கண்டோன்மெண்ட்லேருந்து வரக்கூடிய ரயில். அயோத்தியாவிலிருந்து ராமேஸ்வரம் வரைக்குமே ஸ்பெஷலாக இயங்கக்கூடிய ரயில். இந்த ரயில் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையுமே நண்பகல் 1:55 மணிக்கு எக்மோரிலிருந்து புறப்படுகிறது. அப்படி புறப்படக்கூடிய இந்த ரயிலானது இரவு 8:23 மணிக்கு தஞ்சாவூரை சென்றடைகிறது. இதெல்லாம் மெயின் லைன் வழியாக செல்லக்கூடிய ரயில்கள். ஏன்னா தஞ்சாவூர்னாலே மெயின் லைன் வழியாக தான் போய் ஆகணும். அதற்கடுத்து ரொம்பவும் டிமாண்டண்டாக இயங்கக்கூடிய செந்தூர் எக்ஸ்பிரஸ் ரயில். இந்த ரயில் தினமுமே இயங்கக்கூடிய ரயில். தினமுமே மாலை 4 மணிக்கு சென்னை எழும்பூரிலிருந்து புறப்படக்கூடிய இந்த ரயிலானது இரவு 10:33 மணிக்கு தஞ்சாவூரை சென்றடைகிறது. அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயின் வாரத்தில் ஒரு முறை இயங்கக்கூடிய திருநெல்வேலி ஸ்பெஷல் எக்ஸ்பிரஸ். இந்த ரயிலானது ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் கிளம்பக்கூடிய ரயில். வெள்ளிக்கிழமை 4:25 மணிக்கு எக்மோரில் இருந்து புறப்பட்டு அன்று நள்ளிரவு 12:48 மணிக்கு தஞ்சாவூரை சென்றடைகிறது. அடுத்து தினமுமே இயங்கக்கூடிய ராமேஸ்வரம் எக்ஸ்பிரஸ் ரொம்ப முக்கியமான எக்ஸ்பிரஸ் அப்படின்னு சொல்லணும். இந்த ராமேஸ்வரம் எக்ஸ்பிரஸ் ரயிலானது தினமுமே இயங்கக்கூடிய ரயிலாக இருக்கிறது. இந்த ரயில் கும்பகோணம் தஞ்சாவூர் வழியாக இயங்கக்கூடிய ரயில். தினமுமே ஈவினிங் 7:15 மணிக்கு புறப்படக்கூடிய இந்த ரயிலானது நள்ளிரவு 1 மணிக்கு தஞ்சாவூரை சென்றடையக்கூடிய ஒரு நிலை அப்படிங்கிறது இருந்து கொண்டிருக்கிறது.
அடுத்து தஞ்சாவூருக்குனே ஸ்பெஷலாக ஆப்ரேட் ஆகக்கூடிய ட்ரெயின் உழவன் எக்ஸ்பிரஸ் ரயில். இந்த ரயிலானது தினமுமே நைட்டு 10:15 மணிக்கு சென்னை எழும்பூரிலிருந்து கிளம்பி மறுநாள் காலையில் 5:30 மணிக்கு தஞ்சாவூர் சென்றடைகிறது. தஞ்சாவூர் வரைக்கும் இயங்கக்கூடிய ட்ரெயின். இதெல்லாம் எக்மோர்லேருந்து இயங்கக்கூடிய ட்ரெயின். அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயின் என்ன அப்படின்னா பெரம்பூர் வந்து அங்கிருந்து தஞ்சாவூர் செல்லக்கூடிய ட்ரெயின். ட்ரெயின் நம்பர் 16368 காசி தமிழ்ச்சங்கம் எக்ஸ்பிரஸ். ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையுமே அதிகாலை 3:30 மணிக்கு பெரம்பூர் வரக்கூடிய இந்த ரயிலானது அங்கிருந்து புறப்பட்டு மறுநாள் மதியானம் நண்பகல் 12:20 மணிக்கு தஞ்சாவூரை சென்றடைகிறது. அடுத்து தாம்பரத்திலிருந்து இயங்கக்கூடிய ரயில்கள், தஞ்சாவூர் நோக்கி செல்லக்கூடிய ரயில்கள் நம்ம பார்த்தாகணும். அப்படி பார்க்கும்போது கோயம்புத்தூர் ஸ்பெஷல் பேர் எக்ஸ்பிரஸ் இந்த ரயிலானது இயக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. எப்போ நிறுத்தப்படும் அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா நல்லா ஓடிக்கிட்டு இருந்த மேட்டுப்பாளையம் ரயிலையே நிறுத்திட்டாங்க. ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையுமே ஈவினிங் 6 மணிக்கு புறப்படக்கூடிய, மாலை 6 மணிக்கு புறப்படக்கூடிய இந்த ரயிலானது நள்ளிரவு 12:38 மணிக்கு தஞ்சாவூரை சென்றடைகிறது. அதற்கடுத்து மதுரையை நோக்கி செல்லக்கூடிய மகால் சூப்பர் ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸ் ஒவ்வொரு ஞாயிறு மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் இயங்கக்கூடிய இந்த ரயிலானது நைட்டு 10:30 மணிக்கு தாம்பரத்திலிருந்து புறப்பட்டு காலையில் 3:58 மணிக்கு தஞ்சாவூரை சென்றடைகிறது. இறுதியாக நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயின் முற்றிலும் முன்பதிவு செய்யப்படாத அந்தியோதயா எக்ஸ்பிரஸ் நாகர்கோவில் வரைக்கும் செல்லக்கூடிய ரயில். இந்த ரயிலானது தினமும் நைட்டு 10:40 மணிக்கு புறப்படுகிறது. அப்படி புறப்படக்கூடிய இந்த ரயிலானது காலையில் 4:38 மணிக்கு தஞ்சாவூரை சென்றடைகிறது. ஆக மொத்தம் 12 ரயில்கள் இப்போதைக்கு சென்னையிலிருந்து தஞ்சாவூர் வரைக்கும் இயக்கப்படக்கூடிய ரயில்களாக இருந்து கொண்டிருக்கிறது. இந்த 12 ரயில்களின் நேரத்தையும் நிச்சயமாக குறித்து வச்சுக்கோங்க. நீங்கள் எப்போ சென்னை வந்தாலுமே பேருந்துகளை எதிர்பார்க்க வேண்டிய அவசியம் அப்படிங்கிறது இல்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அந்த நேரத்தில் நீங்கள் நிச்சயமாக பயணிக்க முடியும். ஏன்னா அடுத்து கால அட்டவணை அப்படிங்கிறது அடுத்த வருஷம் தான் வரும். அது வரைக்கும் இந்த டைம் தான் இந்த ரயில்களுக்கான முக்கியமான நேரமாக கருதப்படுகிறது. இந்த வீடியோவில் நான் கொடுத்த தகவல்கள் உங்களுக்கு போதுமானதாகவும் அதே நேரத்தில் பயனுள்ளதாகவும் இருந்திருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை நிச்சயமாக எனக்கு இருக்கிறது. இந்த தகவல்கள் நம்முடைய நண்பர்களையும் சென்று சேரணும் அப்படின்னா நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் ரயில்களை பயணிக்கக்கூடியவர்களுக்கு அந்த நேரம் அப்படிங்கிறது நிச்சயமாக தெரியும். இது மாதிரி தொடர்ந்து பல ரயில்வே அப்டேட்டுகள் உடனுக்குடன் நம்ம சேனலில் வந்து சேர இருக்கிறது. அதற்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்கறதோடு மட்டும் இல்லாமல் நம்ம சேனலில் கொடுக்கக்கூடிய தகவல்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களுடைய நண்பர்களுக்கு பகிரணும் அப்படிங்கிறத நான் இந்த வீடியோ மூலமாக கேட்டுக்கிறேன். அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.